முதலமைச்சர் ஜெயலலிதா மரணம் என்ற சோக செய்தி தமிழ்நாட்டை மட்டுமல்லாது இந்தியாவையே உலுக்கியுள்ளது. ஒரு நடிகையாக தன் வாழ்க்கையை தொடங்கி தனது அயராது உழைப்பாலும் எம்ஜிஆர் என்ற சகாப்தத்தின் தோழமையாலும் தமிழ்நாட்டின் ஒரு பெரிய தலைவியாகி புரட்சி தலைவி ஜெயலலிதாவானார். துணிச்சல் என்ற சொல்லுக்கு ஜெயலலிதா என்று பெயர் என்கின்ற அளவுக்கு துணிச்சலின் மறு உருவமாக திகழ்ந்த பெண்மணி ஜெயலலிதா. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தொண்டர்களின் இதய தெய்வமாக திகழ்ந்தவர் ஜெயலலிதா. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மிகப்பெரிய கட்சியின் எதிர்ப்பை புன்முறுவலுடன் எதிர்கொண்டு அதை ஒவ்வொரு முறையும் தோற்கடித்தவர் ஜெயலலிதா. தனது கட்சி தொண்டர்களின் மனதில் மட்டுமல்லாமல் அனைத்துலக தமிழ் மக்களின் நெஞ்சங்களிலும் நீங்கா இடம் பெற்றிருந்த ஒரு தலைவி ஜெயலலிதா. வாய் வாழ்த்தலைன்னாலும் வயிறு வாழ்த்துன்னு சொல்லுவாங்க. முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உத்தரவின் பேரில் தமிழகத்தின் அனைத்து கோவில்களிலும் ஏழை மக்கள் வயிறார உணவு உண்கின்றனர். குறைந்த வருமானத்தில் வாழும் தமிழ் மக்களுக்கு அம்மா உணவகம் ஒரு வரப்பிரசாதம். இப்படி எத்தனையோ திட்டங்கள். தன் மீது சுமத்தப்பட்ட அத்துணை ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுபட்டு ஒரு முதலமைச்சராகவே உயிர்விட்ட அவரது ஆத்மா சாந்தியடைய shot by shot நேயர்கள் சார்பாக இறைவனை பிரார்த்திக்கிறோம்.